அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. kiyamat நாளின் 32 அடையாளங்கள். இந்த 32 சிறிய அடையாளங்களில் இதுவரை ஏற்பட்டுள்ள அடையாளங்களை பார்ப்போம். இன்னும் என்னென்ன அடையாளங்கள் ஏற்படும், என்னென்ன நிகழ்வுகள் ஏற்படும் என்பதை வரிசையாக பார்ப்போம். 1. மகளின் தயவில் தாய் இருப்பாள். ஒரு பெண் தனது எஜமானியை பெற்றெடுத்தால் அது யுகமுடிவு நாட்களின் அடையாளங்களில் ஒன்றாகும். அதுபோலவே பெற்ற தாயை கவனிக்க கடமைப்பட்ட புதல்வர்கள் தாயை கவனிக்காமல் விட்டுவிடுவார்கள். இதனால் தனது தாய் தனது மகளை சார்ந்து மகளின் தயவில் வாழும் நிலைமை ஏற்படும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 50. 2. பின்தங்கியவர்கள் உயர்நிலையை அடைவார்கள். கருப்பு நிற ஒட்டகத்தை மேய்த்து கொண்டிருந்த மக்கள் உயர்ந்த கட்டிடங்கள் கட்டி தங்குவார்கள், அதாவது வாழ்வார்கள். மேலும் பெருமையடித்தும் கொள்வார்கள். 3. விபச்சாரமும் மது பழக்கமும் உயரும் அல்லது பெருகும். யுகமுடிவு நாள் ஏற்படும் போது விபச்சாரமும் மது பழக்கமும் பெருகிவிடும். ஆதாரம் நூல் சஹீஹ் 50 மற்றும் 80. 4. தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு இருப்பது. ஆட்சி அதிகாரம், நீதி நிர்வாகம் போன்ற எந்த பொறுப்பும் அதுக்கு தகுதி இல்லாதவர்களிடம் இருக்கும். மேலும் ஒப்படைக்கவும் படும். இதுவும் மறுமை நாளை எதிர்பார்த்து கொள்ளலாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 6496. 5. பாலைவனம் சோலைவனமாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம். 6. காலம் சுருங்குதல். காலம் சுருங்கும் வரை அந்த நாள் ஏற்படாது. இன்றைய ஒரு வருடம் ஒரு வாரம் போலாகிவிடும். இன்றைய ஒரு வாரம் ஒரு நாள் போலாகும். இன்றைய ஒரு நாள் ஒரு மணி நேரம் போல ஆகும். ஒரு மணி நேரம் என்பது ஒரு வினாடி போல ஆகும். ஆதாரம் நூல் திர்மிதி 2254. 7. கொலைகள் பெருகிவிடும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 1036. 8. நில அதிர்வுகளும் பூகம்பமும் ஏற்படுதல். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 1036. 9. பள்ளி வாசல்களை வைத்து பெருமையடிப்பது. ஆதாரம் நூல் நசையி 682. 10. நெருக்கமான கடை வீதிகள். ஆதாரம் நூல் அஹ்மத் 10306.
11. பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்தல். 50 பெண்களை நிர்வகிக்கும் ஒரே ஆண் என்ற நிலை ஏற்படும். மேலும் பெண்கள் மிகுதியாவதும் ஆண்கள் குறைவதும் மறுமை நாளின் சில அடையாளங்களாகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 81. 12. ஆடை அணிந்தும் நிர்வாணம். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 3971. 13. தெரிந்தவர்க்கு மட்டும் சலாம் கூறுதல். ஆதாரம் நூல் ஹாக்கிம் 493. 14. மரணிக்க ஆசைப்படுதல். கபூரில் உள்ளவரை பார்த்து நானும் இது போன்று மரணிக்க கூடாதா என்று நினைப்பது. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 7115. 15. 30 பொய்யர்கள் தோன்றுவார்கள். ஏறத்தாழ 30 பொய்யர்கள் தம்மை முகமது நபி என்று வாதிடும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 7121. 16. பேச்சை தொழிலாக்கி அதன் மூலம் சாப்பிடுவார்கள். ஆதாரம் நூல் அஹ்மத் 1511. 17. அமல்கள் குறையும், கஞ்சத்தனம் அதிகரிக்கும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 7061. 18. ஹலால் ஹராம். தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மக்கள் பொருட்படுத்தாதவரை ஒரு காலம் இனி வரும். ஆதாரம் சஹீஹ் புகாரி 2059. 19. காரணமின்றி கொலை செய்தல். சஹீஹ் முஸ்லிம் 5574. 20. புதிய வகை நோய். புதிய வகை நோய் வந்து அதிகமாக மரணமடைவாங்க. ஆடுகளுக்கு வருகின்ற ஒரு நோயை போன்று ஒரு வகை கொள்ளை நோய் உங்களை பீடிக்கும். அதனால் ஏராளமானோர் இறந்து போவார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 3176. 21. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம். என்னுடைய மரணம் ஏற்பட்டுவிட்டால் kiyamat நாளை எதிர்பாருங்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 3176. 22. உயிரற்ற பொருள்கள் பேசுவது. விலங்கினங்கள் மனிதர்களிடம் பேசும் வரையிலும், தோல் சாட்டை செருப்பு வாரும் மனிதரிடம் பேசும் வரையிலும் யுகமுடிவு நாள் ஏற்படாது என்பது நபிமொழியாகும். ஆதாரம் நூல் அஹ்மத் 11365.
இப்போது 22 ஏற்பட்ட அடையாளங்களை பார்த்துட்டோம். அதாவது யுக முடிவு நாளுக்கான அடையாளங்களை பார்த்துட்டோம். இப்போது இதுவரைக்கும் நிகழாத அடையாளங்கள், இதுக்கு பிறகு வரப்போகிற அடையாளங்களை பார்க்கலாம். 1. மாபெரும் யுத்தம். 2. மகத்தான சக்திகளுக்கிடையே யுத்தம் நடக்கும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது. அவர்களுக்கிடையே மகத்தான யுத்தம் நடக்கும். இருவரும் ஒரே வார்த்தையையே எடுத்து வைப்பார்கள். ஆதாரம் நூல் புகாரி 3609. 2. யூதர்களுடன் போர். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 2926. 3. காபாவை சேதப்படுத்துதல். அபிசீனியாவை சேர்ந்த மெலிந்த கால்களுடைய மனிதர்கள் காபாவை அடித்து பாழ்படுத்துவார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 1596. 4. யூப்ரட்டிஸ் நதியில் தங்கம் வெளிப்படுதல். ஃபுராத் என்ற நதி, அதாவது யூப்ரட்டிஸ் ரிவர், தங்க புதையலை வெளியே தள்ளும். அதை காண்பவர்கள் அதிலிருந்து எதையும் எடுக்க வேண்டாம். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 7119. 5. கஹதான் இன மன்னரின் ஆட்சி. கஹதான் குலத்திலிருந்து ஒருவர் மக்களை தம் கைத்தடியால் ஓட்டி செல்பவராக தோன்றாதவரை உலக முடிவு நாள் வராது. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 3517. 6. அல் ஜஹ்ஜாஹ் மன்னர். இந்த பெயருடைய மன்னர் ஆட்சிக்கு வராமல் உலகம் அழியாது. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 5580. 7. வாரி வழங்கும் கலீஃபா. கடைசி காலத்தில் ஒரு கலீஃபா, அதாவது ஆட்சியாளர் தோன்றுவார். அவர் எதையும் எண்ணி பார்க்காமல் வாரி வழங்குவார். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம். 8. செல்வம் பெருகும். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 3176. 9. தர்ம பொருள். தன்னுடைய தர்ம பொருளை பெறுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி 7120. 10. பைத்துல் முகத்திஸ். இறுதி நாளின் அடையாளங்கள். பைத்துல் முகத்திஸ் வெற்றி கொள்ளப்படும். ஆதாரம் சஹீஹ் புகாரி.